நம்மக்கிட்ட மொத்தம் பார்த்திங்கன்னா இப்போது அரிசி போட போகிறேன். மொத்தம் 8 முட்டை இருக்குது. இது கொஞ்சம் நீளமாக இருக்கிறதுனால மோஸ்ட்லி சேவலாக தான் இருக்கும். சரி, 9 முட்டை இப்போ வைக்க போகிறேன். ஆனால் நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தது 8 முட்டை. ஸோ நம்ம அடை வைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ராசஸ் பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே வச்சு ஒரு 4 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. முட்டையும் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி நல்லா போட்டு தொடச்சிட்டு தண்ணியில் விட்டு பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ நம்ம அடைக்கி வச்சிடலாம். இப்போ அடை வச்சுட்டு ஒரு 5 நாள் கழித்து கோழி குஞ்சு கரு உருவாயிருக்கான்னு பார்க்கலாம். ஏற்கனவே இதெல்லாம் எப்படி பண்ணோன்னு நம்ம கருப்பி அடை வச்சிருந்த வீடியோஸ் எல்லாமே போட்டுட்டேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இந்த டைம் நான் அதெல்லாம் வீடியோஸ் எடுக்கல. ஏற்கனவே நம்ம சேனலை வந்து கோழி குஞ்சு எத்தனை முட்டை வச்சாலும் கோழி குஞ்சு வந்து பொரிக்கிற முட்டை வந்து பொரிச்சு வரணும்னா அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிறைய வீடியோஸ் இருக்குது. Chennai Mottai Maadi kozhi valarpuன்னு சேனல்லையும் இருக்குது, ரிம்லாக் ஷோபாலையும் இருக்கும். ஸோ நீங்கள் ரெண்டுத்துல எது வேணாலும் போய் பாருங்கள். இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டேன். எப்போவுமே உமியில் வைப்பேன் நான். ஸோ உமி இப்போதைக்கு என்கிட்ட இல்லை. ஸோ நம்ம அதனால் சும்மா பேஸ் வந்து நம்ம கொஞ்சம் ஹீட்டு கொடுக்கணும். ஸோ அரிசி போட போகிறேன், பார்க்கலாம். அரிசி அது வேணும்னா அரிசியும் சாப்பிட்டுக்கோம் இல்லையா, அதனால் அப்படி வைக்கிறேன். பார்க்கலாம் அது எப்படி எடுத்துக்குதுன்னு. ஃபஸ்ட்டு நான் வந்து